வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பழவேற்காடு மீனவர்கள் ஏற்கனவே மிக்ஜாம் புயலால் படகுகள் சேதமடைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் எண்ணெய் கழிவு அப்பகுதி கடலில் கலந்துள்ளதால் மீன்பிடிக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு மிக்ஜாம் புயல் சென்னை மற்றும் கடலோர பகுதிகளில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. பழவேற்காடு முகத்துவாரம் பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் உள்ளன. அவர்களது படகுகள் கரையோரம் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் புயல் காற்று காரணமாக படகுகள் சேதமடைந்து அவர்கள் மீன்பிடிக்க செல்ல முடியாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தனர். இந்த நிலையில் புயல் வெள்ளத்தின் போது எண்ணூர் துறைமுகம் அருகே ஆயில் நிறுவனத்திலிருந்து எண்ணெய் கழிவுகள் கடலில் கலந்ததாக கூறப்படுகிறது. அப்பகுதியில் அந்த எண்ணெய் கழிவை அகற்றும் பணியில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஈடுபட்டு வந்த நிலையில் அந்த எண்ணெய் கடல் மார்க்கமாக பரவி தற்போது பழவேற்காடு முகத்துவாரம் வரை கடலில் எண்ணெய் கழிவுகள் மிதந்து வருகின்றன. இதனால் கரையோர பகுதி மீன்கள் செத்து மடிவதுடன் சிறிது தூரத்தில் வாழும் மீன்களும் எண்ணெய் வாடை பிடித்துள்ளதால் அந்த மீன்களை மீனவர்கள் பிடித்து வந்து விற்றாலும் மக்கள் யாரும் வாங்குவதில்லை. இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலையை அடைந்துள்ளது. மேலும் மீனவர்களுக்கு எண்ணெய் கழிவு காரணமாக கை மற்றும் உடல் எரிச்சல், அலர்ஜி போன்ற உடல் உபாதைகளும் ஏற்பட்டு வருகின்றன. எனவே இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உடனடி நடவடிக்கை எடுத்து பழவேற்காடு முகத்துவாரம் பகுதியில் எண்ணெய் கழிவுகளை அகற்ற வேண்டும், புயலால் சேதமடைந்த படகுகளுக்கான நிவாரணம் மற்றும் மீனவர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மீனவர் சங்கத்தினர் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பழவேற்காடு முகத்துவாரம் பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து விரைவில் எண்ணெய் கழிவுகளை அகற்றவும் நிவாரணம் வழங்கவும் உரிய ஏற்பாடு செய்வதாக மீனவர்களுக்கு உறுதியளித்துச் சென்றார். இச்செய்தியை பற்றி உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க.
அதாவது இந்த பழவேற்காட்டு பகுதியில் இந்த மிகாம் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது பழவேற்காடுன்னா நாலு ஊராட்சி அடங்கின கிராமம். இந்த நிகாம் புயல்னாலையும்
இல்லை, நீங்கள் பேசுங்க.
அரசும் அதிகாரிகளும் இன்னைக்கு எல்லாமே வந்து ஆய்வுக்குழு பண்ணி இந்த நிகாம் புயலினால் பாதிக்கப்பட்ட, அதாவது வலை போட்டு இன்ஜின் வீடு வாசல் புகுந்து தண்ணி புகுந்து இதனால் பாதிக்கப்பட்டு இந்த தமிழக அரசு முன்னிலையும் நம்ம மாவட்ட ஆட்சியாளர் முன்னிலையும் அந்த மக்களை கண்காணித்து பார்த்தும் இன்னைக்கு அந்த பொருளுக்கு உரிய உரிய அதாவது மத்திய மாநில குழு வந்து பார்த்து அதுக்கு உண்டான டேமேஜ் செலவுக்கும் இன்னும் இது வரைக்கும் நாங்கள் தத்தெடுத்து பார்க்க முடியாமல் மீனவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக இன்னமும் நாங்கள் தொழில் செய்யாமல் இருக்கிறோம். ஆனால் அதுக்கு அடுத்தது பத்தாம் தேதி மா டிசம்பர் பத்தாம் தேதி அந்த சிஎஸ்எல் அதாவது கம்பெனிலேருந்து நம்ம ரசாயன ஆயில் அதாவது கலந்து கொ கொட்டினதாலே எண்ணூறு ஆற்றுல க கலந்ததுனாலையும் பழவேற்காடு ஆற்றுலையும் அந்த ஆயில் நீரோட்டத்திலே வந்து கலந்து விட்டது. கடல் வழியாகவும் ஆற்று வழியாகவும் இருக்கிற மக்கள் மீனவர் மக்களுக்கு பெரும் பாதிப்பு. அதில் ஒன்றானாக்கா அதை அரசும் அதிகாரிகளும் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா அந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் அகற்றிடலான்னாங்க. கடலில் தண்ணியில் போகிற அந்த ரசாயன கழிவு ஆயில்னாலேயே யாரால அதை மீட்ட முடியாது. அது மீன் குஞ்சு சாகும்போது அந்த மீனவன் செத்துருவான். அதனால அது மாதிரியே இருக்கும்போது இது அங்கே தான் அதை அங்கேயே இதை தடுத்து நிறுத்தினாலே இன்னைக்கு பார்த்தேனாக்கா பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் இன்னைக்கு எங்கள் இடத்துலலாம் வந்து பழவேற்காடு பகுதியெலாம் வந்து அந்த ஆயில் அப்படியே தேங்கி க தேங்கி கடந்து அது அதாவது இன்னைக்கு ஆயில் குழு பண்ணி அங்கங்கே பொறுக்கிறாங்க. பொறுக்கினா மொத்தம் எவ்வளோ நாளைக்கு ஆகும்? அது என்னைக்கு இருந்தாலும் சரி கடலில் நீரோட்டத்தில் போகிற த இது அது என்றைக்குமே சரி நிறைய அதாவது கடல்லையே த தேங்கி கடந்து அந்த மீன் குஞ்சு அழிக்கிறதுனால தான் அந்த ஆயில் வந்துக்கிறதுனால அரசாங்கமும் அதிகாரிகளும் சேர்ந்து அந்த மக்களை பழவேற்காட்டு பகுதியில் வாழும் நாலு பஞ்சாயத்தில் லைட்டாஸ் ஊராட்சி, தாங்கல் ஊராட்சியில் வா வாழும் கோட்டகுப்பம் ஊராட்சி, பழவேற்காடு நான்கு ஊராட்சியில் வாழும் மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் மக்கள் வாழ்கிறோம். அந்த இருபதாயிரம் மக்களுக்கும் அந்த வாழ்வாதாரத்தை தேடி நிதி நிவாரணம் கொடுத்து அந்த பொருளை இல்லாமல் தமிழக அரசு அதாவது அகற்றி விட்டு அந்த மக்களை வாழ செய்தால் அதே எங்களை நன்றி போகிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லி கூறுறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.